Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வரப்போறதா சொன்ன ஒரு விஷயம் தான் நேத்துல இருந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பேசும் பொருளா மாறி இருக்கு. குறிப்பா அவர் திடீர்னு அரசியலுக்கு வர முக்கிய காரணம் பணமா, பதவியா, இல்ல யாரையும் பழி வாங்கவா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இப்போ மக்கள் கேட்டுட்டு வந்திருக்கிற நிலையில இப்போ உண்மையான காரணத்தை பத்தின சில விஷயங்கள் வெளியா இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா இருந்துட்டு இருக்கிறவர் தான் தளபதி விஜய் அவர்கள். இவரோட படங்கள் மிக்ஸ்டு ரிப்போர்ட் வந்தா கூட தியேட்டருக்கு கோடிக்கணக்கான மக்கள் போய் பார்த்து மிகப்பெரிய வெற்றி படமா ஆக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு தனக்கென மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு. இவர் அடுத்த அஞ்சு வருஷம் மட்டும் படம் நடிச்சா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல சம்பாதிக்கும் வாய்ப்பு இருக்கும் போது திடீர்னு நேத்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு புது அரசியல் கட்சியை தொடங்க போறதாகவும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிக்க போறதா சொன்ன ஒரு விஷயம் எல்லார் மத்தியிலுமே மிகப்பெரிய அதிர்ச்சியா உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் அரசியலுக்குள்ள வர என்ன காரணம் அப்படின்ற பல கேள்விகளும் ஒரு பக்கம் அதிகமா போய் இந்த நிலையில இப்போ தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை தொடங்க பணமோ இல்ல பதவி ஆசைக்காகவோ இல்ல அப்படின்ற மாதிரியும் முழுக்க முழுக்க மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் இந்த கட்சியை தொடங்க போறோம். இன்னும் சொல்ல போனா தளபதி விஜய் அவர்கள் உண்மையிலேயே பணத்துக்காக அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவர் இப்ப வர வேண்டிய அவசியம் இல்ல. இன்னும் அஞ்சு வருஷம் சினிமாவில நல்லா சம்பாரிச்சு அதுக்கப்புறமா அரசியலுக்கு வந்திருப்பாரு. அதே மாதிரிதான் பதவிக்காக அப்படின்னாலும் இப்ப வரதை விட அடுத்த பத்து வருஷம் கழிச்சு வந்தா போட்டி கம்மியா இருக்கும், வெற்றியும் ஈஸியா கிடைக்கும். ஆனா இந்த எதையுமே எதிர்பார்க்காம மக்களுக்காக மட்டும் தன்னோட ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையும் முடிச்சுக்கிட்டு இப்போ அரசியலுக்குள்ள வர போறோம். அது மட்டும் இல்லாம இவர் வெற்றி பெற்றா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாருமே பண்ணாத பல நல்ல மாற்றங்களை கொண்டு வர போறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வர போறாரு அப்படின்னு சொல்லியே ஆகணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போற இந்த காரணத்தை பத்தியும் அவருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களா இல்ல மாட்டீங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.